டெல்லியில் நடத்தப்பட்ட கார் வெடிகுண்டு தாக்குதல் இந்தியாவை உலுக்கியுள்ள நிலையில் ட்ரோன் தாக்குதலுக்கும் பயங்கரவாதிகள் திட்டமிட்டிருந்தது விசாரணையில் அம்பலமாகியுள்ளது. காசா எல்லையில் இஸ்ரேலுக்கு எதிராக ஹமாஸ் படைகள் முன்னெடுத்த தாக்குதல் திட்டத்தை பின்பற்றி ட்ரோன்களை இதற்கு பயன்படுத்த திட்டமிட்டிருந்ததாகவும் இந்திய தேசிய புலனாய்வு பிரிவின் விசாரணையில் அம்பலமாகியுள்ளது. தற்கொலை குண்டுதாரி உமருன் நபியுடன் செயல்பட்ட இரண்டாவது பயங்கரவாத சந்தேக நபரை கைது செய்த பிறகு தேசிய புலனாய்வு நிறுவனம் இந்த மிகப்பெரிய அச்சுறுத்தலை கண்டுபிடித்துள்ளது. டெல்லியில் நேற்று கைது செய்யப்பட்ட முதல் சந்தேக நபரான அமீர் ரஷீத் அலி, ஜம்மு காஷ்மீரில் வசிப்பவரான ஜாசிர் பிலால் வானி என்கிற டேனிஷ் ஸ்ரீநகரில் NIA அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டார். இந்த நிலையில் ட்ரோன்களை மாற்றியமைத்து பயங்கரவாத தாக்குதல்களை நடத்துவதற்கு டேனிஷ் தொழில்நுட்ப உதவிகளை வழங்கியதாக விசாரணையில் வெளிச்சத்திற்கு வந்துள்ளது. மேலும் டெல்லியை நடுங்க வைத்த கார் குண்டுவெடிப்புக்கு முன்னதாக முடிவு செய்த தாக்குதலுக்கு என ரொக்கெட்டுகளை தயாரிக்கவும் முயற்சி முன்னெடுத்துள்ளதாக NIA வெளியிட்டுள்ள ஒரு அறிக்கையில் தெரிவித்துள்ளது. மட்டுமின்றி அனந்த்நாக் மாவட்டத்தைச் சேர்ந்த பயங்கரவாத சந்தேக நபர் தாக்குதலுக்கு பின்னால் ஒரு தீவிர சதிகாரராக பணியாற்றினார் என்றும் விசாரணையில் வெளிச்சத்திற்கு வந்துள்ளது. கசிந்துள்ள தகவலின் அடிப்படையில் கேமராக்கள் பொருத்தப்பட்டு கனமான குண்டுகளையும் எடுத்துச் செல்லக்கூடிய பெரிய பேட்டரிகள் பொருத்தப்பட்ட சக்தி வாய்ந்த ட்ரோன்களை உருவாக்க டேனிஷ் முயன்றுள்ளார் என்றே குறிப்பிடப்படுகின்றது. அது மாத்திரமன்றி அவருக்கு சிறிய ரக ஆயுதமேந்திய ட்ரோன்கள் உருவாக்குவதில் அனுபவம் உள்ளது என்றும் கூறப்படுகிறது. டெல்லி குண்டுவெடிப்புக்கு முன்னர் அதிகபட்ச உயிரிழப்புகளை ஏற்படுத்தும் வகையில் நெரிசலான பகுதிக்கு ஆயுதமேந்திய ட்ரோனை அனுப்ப பயங்கரவாதிகள் திட்டமிட்டுள்ளனர் எனவும் இந்திய தேசிய புலனாய்வு நிறுவனத்தின் விசாரணைகளின் போது அம்பலமாகியுள்ளதாக அந்நாட்டு ஊடகங்கள் தகவல் பகிர்ந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. ரஷ்யாவின் மூர்க்கத்தனமான தாக்குதலை எதிர்கொள்ளும் வகையிலும் தாக்குதலுக்கு பதிலடி அளிக்கும் வகையிலும் பிரான்சிடமிருந்து 100 ரஃபேல் விமானங்களை வாங்கவுள்ளது உக்ரைன். விமானங்களை வாங்குவதற்கான ஒப்பந்தங்களில் உக்ரைன் ஜனாதிபதி ஜெலன்ஸ்கி, பிரான்ஸ் ஜனாதிபதி மேக்ரோன் இருவரும் கையெழுத்திட்டுள்ளனர். ஆனால் இந்த ஒப்பந்தம் குறித்த முழுமையான விவரம் வெளியிடப்படவில்லை என சர்வதேச ஊடகங்கள் தகவல் பகிர்ந்துள்ளன. கடந்த 2022ஆம் ஆண்டு ரஷ்யா முழு பலத்துடன் உக்ரைன் மீது தாக்குதல் நடத்தியதில் இருந்து தற்போது வரை ஜெலன்ஸ்கி 9 முறை பிரான்ஸ் சென்றுள்ளார். அத்தோடு ரஷ்யா தொடர்ந்து உக்ரைனின் மின்கட்டமைப்புகளை குறிவைத்து தாக்குதல் நடத்தி வரும் நிலையில் ரஷ்யாவின் தாக்குதலை சமாளிக்க உக்ரைனின் பாதுகாப்பை பலப்படுத்த ஜெலன்ஸ்கி முயற்சி மேற்கொண்டு வருகின்றமையும் குறிப்பிடத்தக்கது.
காசாவில் போரை முடிவுக்கு கொண்டு வரும் நோக்கில் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பினால் முன்வைக்கப்பட்ட திட்டம் ஐக்கிய நாடுகள் பாதுகாப்பு சபையில் நிறைவேற்றப்பட்டுள்ளது. சர்வதேச உறுதிப்படுத்தல் படையை ஸ்தாபித்து பாலஸ்தீன அரசை உருவாக்கும் பாதையை நோக்கிய காசாவுக்கான திட்டமாக ட்ரம்ப் குறித்த திட்டத்தை முன்மொழிந்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இதன்படி குறித்த திட்டத்திற்கு ஐக்கிய நாடுகள் பாதுகாப்பு சபையின் 13 உறுப்பு நாடுகள் அங்கீகாரம் வழங்கியுள்ளன. சீனா மற்றும் ரஷ்யா ஆகிய நாடுகள் குறித்த திட்டம் மீதான வாக்களிப்பில் கலந்து கொள்ளவில்லை. முன்னதாக இஸ்ரேல் மற்றும் பாலஸ்தீன போராளிகள் குழுவான ஹமாஸும் காசாவிற்கான ட்ரம்பின் 20 அம்ச திட்டத்தின் முதல் கட்டத்திற்கு கடந்த மாதம் தமது இணக்கத்தை தெரிவித்திருந்தன. எனினும் தற்போது நிறைவேற்றப்பட்ட தீர்மானம் தொடர்பில் அந்த இரண்டு தரப்புகளும் தமது ஆட்சேபனைகளை வெளியிட்டுள்ளன. ட்ரம்பின் இந்த புதிய திட்டம் இஸ்ரேலில் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. குறித்த திட்டத்தில் பாலஸ்தீனத்தை தனி அரசாக அங்கீகரிப்பது தொடர்பில் குறிப்பிடப்பட்டுள்ளமையே அதற்கு காரணம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் ஐக்கிய நாடுகள் பாதுகாப்பு சபையில் காசா தொடர்பில் நிறைவேற்றப்பட்ட தீர்மானத்தை ஹமாஸும் நிராகரித்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இந்த திட்டத்தின் ஊடாக சர்வதேச பொறிமுறையை காசாவிற்குள் அமெரிக்கா திணிப்பதாக ஹமாஸ் குற்றம் சுமத்தியுள்ளது. எனினும் தமது திட்டத்திற்கு அங்கீகாரம் வழங்கப்பட்டமை தொடர்பில் ட்ரம்ப் தனது மகிழ்ச்சியை வெளிப்படுத்தியுள்ளார். இந்த திட்டம் தொடர்பான புதிய அறிவிப்புகள் விரைவில் வெளியிடப்படும் எனவும் அவர் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.